ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. அட்டே இவங்க வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குது கேட்குது. ஸ்டார் ஜோடிகள் பற்றி இப்போ தான் நம்ம ஜீரோ பர்சன்டேஜில் பேசணும். அது பேச பேச எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்தது நிறையா செலிப்ரிட்டிஸில் இவங்களாம் வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டு தான் பேசினேன். பட் நம்ம எதிர்பார்ப்புகளை கொடுக்கக்கூடாதுல அப்படிங்கிறது இருந்தாலும் உங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா ஜீரோ பவர்லேயும் இது பேசி ஆகணுங்கிற ஒரு விஷயம் தான். எஸ், இந்த இடத்துல ஸ்டார் ஜோடிகள் அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து எடுத்துட்டாங்களாட்டிருக்குப்பா. அவங்களோட அப்டேட்ஸ் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துச்சு. இதே மாதிரியே அதாவது ஆஃப்டர்நூனில் இருக்கட்டும், ப்ரைம் டைமில் இருக்கட்டும், எல்லா மெயின் லீட்ஸுமே அந்த ஷோவில் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஷோ வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுடைய விகா வந்தால் சந்தோஷம், அதாவது சுவாமி லக்ஷ்மி பிரியா டான்ஸ் ஆடினா சந்தோஷங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த இடத்துல வச்சு ஒரு ஒரு யதார்த்தத்தையும் சொல்கிறேன். சுவாமி வேற அந்த பக்கமும் சீரியல் பண்ணுறாரே, டைம் கிடைக்காதே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது சுவாமிக்கு மட்டும் இல்லை, முத்துமீனா ஃபேன்ஸ்க்கும் இருக்குது. மீனா அங்கேயும் சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோமதி பிரியாவும் சுவாமியும் அதர் லாங்குவேஜ்லேயும் சீரியல் பண்ணுறதுனால அவங்களுக்கான அந்த கால் ஷீட்டில் ஒரு நெருக்கடி இருக்கும். எப்படியோ இங்கே ஷோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லைப்பா பதினஞ்சு நாள்னாலும் இடையில ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணட்டும், அவங்க கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது பண்ணிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டீம் எல்லாம் முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஆனால் அதர் லாங்குவேஜில் சீரியல் பண்ணால் அந்த பதினஞ்சு நாளில் அவங்க பறந்து பறந்து இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப சிரமமான விஷயம் தான். அந்த சிரமமான விஷயத்தை என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியல. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நினச்சின்னா முத்துமீனா டான்ஸும் இருக்கும், விகாவுடைய டான்ஸும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இது எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. பட் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்டார் ஜோடிகளுக்கும் ஒரு ப்ளஸ். இது நான் முத்துமீனாவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், விகாவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பட் கதிர் ராஜி அவங்களோட டான்ஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது எல்லா பேருக்குமே கொடுப்பாங்களா, அவங்க எல்லாரும் அவைலபிளாக இருக்காங்களா, டீம் என்ன தான் பிளான் பண்ணி வச்சுருக்காங்கிறதுலாம் யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. கிடைச்சதுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் எல்லா விகா ஃபேன்ஸோட மைண்ட் வைஸும் ஐயோ சுவாமி எப்படியாச்சும் இங்கேயும் அங்கேயும் வந்துட்டு போயிடணுமே அப்படிங்கிறதாலும் பாவங்க, அவங்களுக்கு கஷ்டம் கஷ்டம்தான். பொதுவாக இந்த ஷோலாம் மோஸ்ட்லி அவங்களாம் சொல்லும் போதே கேட்டிருப்பீங்க, நைட்டில் தான் நடப்பாங்க நடத்துவாங்க. அதாவது கொஞ்சம் ஈவினிங்க்கு மேலே மிட் நைட்லேலாம் நிறைய ஷோ போயிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஸ்டார்ட் மியூசிக் அது மாதிரிலாம் பார்க்கும்போது தோணும். ஆனால் இந்த ஷோ எப்படி எடுத்திருப்பாங்கன்னு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுவும் இந்த இடத்துல இருக்குது. இது எல்லா சிக்கல்கள் சவால்களையும் கடந்து இந்த ஷோக்கு யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் கிடைச்சா சொல்கிறேன். இது வரைக்கும் யாரை பற்றியும் தெரியலங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸ்டேடியம்.